கள்ளக்குறிச்சி மாவட்டம் மட்டுமில்லை கள்ளக்குறிஞ்சி நகரம் மட்டுமில்ல தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு போதை பொருள் நிறைந்த மானியமாக தெள்கிறோம் கள்ளச்சாராயம் ஆறெடுத்து ஆறுபோல் ஓடிக்கொண்டு கின்றது ஏழை எளிய மக்கள் நல்ல சாராயத்தை குடித்து அலை மதிக்க முடியாத உயிரை இன்னைக்கு துறக்க வேண்டிய அவலனை இந்த ஆட்சியில பார்க்க முடியாது இன்னும் சொல்லப்போனா திருச்ச ஓட்டல்ல நீங்க நாமக்கல் மாவட்டம் முக்கா நிர்வாகி திமுக கவுன்சிலர் அவருக்கு சொந்தமான குடல்ல இந்த கள்ளச்சாராயத்தை பாட்டில் அடித்து இருக்கின்ற சந்து கடையில் உட்பட செஞ்சிருக்கிறார் இதை உடனே அவர் அரசு கவனத்திற்கு கொண்டு சென்றோம் உடனே இது ஒடியா திமுக அரசு முதலமைச்சர் சம்பந்தப்பட்டவரை கைது செய்யாமல் அதில் வேலை பார்த்த வடநாட்டு தொழிலாளர்களை அதற்கு கைது செய்து கண்துடிப்பு நாடம் அடைத்தனர் இதுக்கு பின்புலம் திமுக வெற்றியில் சேர்ந்த நிர்வாகிகள் தான் பின்மூலமாக செயல்பட்டு போயிருக்கின்றார் இல்லாவிட்டால் எப்படிப்பட்ட மரணம் நடைபெறால் இந்த மரணம் நடைபெறதற்கு காரணம் இந்தியார் கோதுமைச்சருடைய நிர்வாகத் திறமையற்ற முதலமைச்சர் ஆண்டு கொண்டு இருக்கின்றார் இதற்கு பின்பலமாக நாவிட முன்னேற்ற கழகத்தின் சேர்ந்த நிர்வாகிகளே ஈடுபட்டன என்று எல்லாம் தெளிவாக பல்வேறு சந்தர்ப்பங்களில் தெரிய வருகிறது அதனால் இவ்வளவு உயிரிழ் இன்றைக்கு போவதற்கு காரணம் இவ்வளவு மரணங்கள் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்த நிர்வாக திரும்பி ஏற்ற முதலமைச்சர் ஸ்டாலினர்கள் ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும் அதுதான் பொருத்தமா இருக்கு ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி இன்றைக்கு அவர்கள் இதை காலம் கடத்தி இப்படிப்பட்ட ஏழை எளிய மக்கள் விலைமதிக்க முடியாத உயிர் துறப்பதற்கு

இந்த அரசுக்கு முட்டு குடிக்கின்றார் இப்படிப்பட்ட அதிகாமி நிற்குத்த பொழுது இப்படிப்பட்ட ஏழை மக்களுக்கு நீதி கிடைக்கும் ஏழை மக்கள் இப்படி காப்பாற்றப்படுவார்கள் ஒரு மாவட்ட நிர்வாகமே ஒரு தவறாக ஒரு முன்னதரவாக ஏற்றிதனும் அவள் கொடுத்த பேட்டியிலிருந்து தெரியுது உண்ண அதிமுக ஆட்சியில நெல்லக்குறிஞ்சி மாவட்டத்தை நாங்கள் அறிவித்தோம் நான் அப்புடைய கோரிக்கையை ஏற்று அல்லோடு

நேற்றைய முன்தினம் அவர் நேரிலே சந்திக்கின்ற பொழுது காவல்துறை கண்காணிப்பிடம் தெரிவிக்கின்றார் நான் குறிப்பிட்டேன் நின்று நடவடிக்கை எடுக்கவில்லை ஆகவே கள்ளச்சாராயம் விற்பனையை தடுத்து நிறுத்த உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று தகவலை கொடுத்தார் சட்டமன்ற உறுப்பினர் ஆனால் காவல்துறை சேர்ந்த அதிகாரம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை அதோடு இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நம்முடைய கள்ளக்குறிச்சி சட்டப்பேரவை உறுப்பினர் செந்தில் குமார் அவர்கள் ஒரு கவனிப்பு தரும் தீர்மானத்தை சட்டமன்றத்திலே சபாநேரம் அளித்தார் அதிலே கூட குறிப்பிட்டிருக்கின்றார் கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாக குரு தூத்துக்குடி கிராமத்தைச் சேர்ந்த ஜெய்சங்கர் அவர்களின் மகன் தனசிரி என்பவர் இருபத்தி மூணு காலை எட்டு மணியிலும் பலஞ்சலம் காவலயத்தில் தனது மகன் காவல்துறந்த நிலையில் கோத்தக்குடி கிராமத்தை மூன்று நபர்களை பிடித்து வந்து விசாரித்து மதருந்து அழைத்து சென்று மது பாட்டலால் தலையில் தாக்கி கழுத்தில் குத்தி பிரச்சனையில் உள்ளார் படத்துறைக்கு சொந்தமான இடத்தில் கைகொள்ளனர் எனவே இப்பகுதியில் தஞ்சா மற்றும் கள்ளச்சகராயம் ஆகியவை பெரும் புழக்கத்தில் உள்ளதால் அதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டிய அவசியம் இருந்து இன்றைக்கு விவாதிக்க வேண்டும் என்று இன்றைக்கு பேரவைத் தலைவரிடத்தை கொடுத்தார் இதை விசாரிக்கப்பட்டிருந்த அந்த கவன தீர்மானத்தை எடுத்து சட்டமன்றத்திலே விவாதிக்கப்பட்டிருந்தால் இது முதலமைச்சருடைய துறை ஆகவே இந்த பகுதியில் எந்தெந்த பகுதியில் கள்ளச்சாராய் விற்பனை நடைபெறுகிறது எந்தெந்த பகுதியில் இன்றைக்கு போதைப்பு விற்பனை நடைபெறுவது கண்டறிந்து நடவடிக்கை எடுத்திருக்கலாம் அமைச்சர் சொல்கிறாரே என்னுடைய சட்டம் ஒரு கவன தீர்மானத்தை கவன ஈர்ப்பு தீர்மானத்தை தகவல் கிடைத்திருந்தால் நடவடிக்கை எடுப்போம் என்று சொன்னார்